இரா ஏன் அண்ணன் கருப்பேனும் அடங்காத வெள்ளம் வேணும். ஏன் ஓடி பார்த்தாண்டா அங்க ரெட்டை கொலை துப்பாக்கி.
ஏன் சாமி ஏக பாட்டி சோனா துப்பாக்கி நீயே, துப்பாக்கி நீயே.
என்னடா இது? ஏன் ஓடி பார்த்தாண்டா ஆலமர விருச்சகமும் அங்க கச்சை வரைஞ்சு கட்டி.
ஏன் சாமி ஆளாம மொச்சா மேம சொன்னியே,
ஆலமர விருச்சகமடா.
விரிஞ்சிருச்சா? சரி சாமி, சரி சாமி சொல்லு.
ஆலமர விருச்சகமும் அதுல அமர்ந்திருக்கணும்.
ஆ
ஓ கருப்பேனும் ஏ மத்தவங்க
டேய் வா சாமி, சாமியை இறக்கி விட்டு நீ பாட்டுக்கு போற. வா சாமி வா, உட்காரு சாமி, உட்காரு உட்காரு சாமி, உட்காரு சாமி. சொல்லு சொல்லு, நீ உட்கார. சாமி அழைச்சுட்டு போற சுஞ்ச உட்கார உட்கார உட்கார.
நல்லா மூளை இல்லாத.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உட்கார் உட்கார்.
எல்லாம் உட்காருங்க உட்காருங்க சாமி. வா சாமி முத்துராசு, யாரோ கவலையில வர்றாங்க, யாரோ வர்றாங்க கவலையில. வரட்டும் வரட்டும் வரட்டும். தம்பி யாருப்பா வர்றது? சீக்கிரம் வாங்கப்பா.
இதாண்டா வேடிக்கைடா நீ.
என்னடா இவ்வளவு சோகமா வர்றீங்க? ஏப்பா தம்பி
யாரா நீ? என்ன கதியோ?
சா பகுதி கும்பலா களைச்சு விட்டேன் சாமி.
என்ன பாதி பாதி இடம் சொட்டா கிடக்குது.
ஐயா என்ன சாமி இவ்வளவு கவலையா வந்திருக்கிற
இந்த பக்கமெல்லாம் நிறைஞ்சிருக்குது, இந்த பக்கம்லாம் பால் கறக்க போயிட்டாங்களா?
சாமி?
பால் கறக்க போயிட்டாங்க.
ம்
ஓ விட மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். நாங்கள் ஊர் காசு திங்காம நான் போக மாட்டோம். முழிக்க வச்சு வேலை வாங்காம நாங்கள் போக மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். குமாரனே அவ்வளோ சீக்கிரம் நான் போக விட மாட்டேன்.
யாருப்பா நீனு இவ்வளவு சுகமா வந்திருக்கிற? உக்காரு உக்காரு.
கல்ல இருக்கவா? நைட்லேயே கல்ல இருக்க போயிட்டாங்களா?
ஆ உக்காருங்க உக்காரு உக்காரு தம்பி.
சாமி கும்பிட்றேங்க
சா கும்பிடுங்க கும்பிடுங்க கும்பிடுங்க. உக்காரு உக்காரு தம்பி, உக்காரு உக்காரு உக்காருங்க தம்பி. இது தம்பி பேருக்கு ஜாதகம் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். மனசுல மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல வந்திருக்கிற.
சாமி.
எவ்வளவோ பொண்டாட்டி வீட்டில் அடி.
நானும் பல வியாபாரம் பண்ணி பார்க்கிறேன், ஒரு வியாபாரம் கூட நட்டமா வர மாட்டேங்குது.
சரி அம்புட்டு லாபமா தான் வருதா?
நட்டமாவே வருது சாமி.
நட்டமாவே வருது.
ஆமா சாமி.
சரி,
ஏதாவது பரிகாரம் பணியாரம் கிணியாரம் பண்ணி.
பணியாரமா?
பணியாரம் இல்லை சாமி, நீ என்ன திங்கிறதுலே இருக்கிற.
ஆ இல்ல தம்பி, படியாரம் பண்ணி உன் வியாபாரத்துல முன்னேற்றத்தை கொண்டு வரணும்.
ஏதாவது பரிகாரம் கிரிகாரம் பண்ணி என் வியாபாரத்தை மேல தூக்கி வைக்கணும் சாமி.
மேல தூக்கி வச்சிருவான்.
வச்சு சாமி.
சரி சரி, நூத்தி ஒரு ரூபா படிக்காணிக்க வைப்பா.
அது இருந்தா ஏன்டா ஓட்ட வர போறேன் பிச்சைக்கார. அதுக்கும் ரொம்ப பஞ்சம் சாமி.
அப்படியா? சரி, ஐம்பத்தி ஒரு ரூபா வை சாமி.
நட்டத்தில் அது இருந்தா பரையா சாமி. நான் நாடகம் ஆட வர்றேன். காலையில காலையில வாங்கினதான் சாமி சம்பளம்.
அப்படியா? சரி, கையை நீட்டு, கையை நீட்டு தம்பி.
பாரு சாமி,
பக்கத்துல வாப்பா,
பக்கத்துல வரட்டுமா சாமி?
கண்ணு பக்கத்துல வாப்பா.
சரி சாமி, நல்லா பாரு சாமி.
பாக்குற ஐயா. சுக்கிரமேலி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை.
அது நல்ல வாரத்தில் இங்கே திங்க சேவை வந்துக்கிட்டு தான் இருக்குது.
தம்பி சாதகம் சொல்ல போறேன், கவனமா கேட்கணும்.
சரி சொல்லு சாமி, சொல்லு.
யாரும் சிரிக்க வேணாம்னு சொல்லுப்பா.
யாரும் சிரிக்காதீப்பா சாமி. சாப்பாடு சாதா பார்க்க போறாரு.
உனக்கு சுக்கிரமேடு சந்திரா, சந்திராவை கூட்டிட்டு சந்திரா
சந்திரா கூட்டி போனா புருஷக்காரன் செத்து அடிச்சு கொண்டு விடுவேன்.
சுக்கிரன் சந்திரன் நிக்குதுப்பா.
சுக்குரன் சந்திரா மேலன்னா புருஷன்.
தம்பி ரெண்டு ஸ்டார் ஏறி நிக்குது. இன்னொரு ஸ்டார் ஏறி வந்துச்சுன்னா ஆடி போய் ஆவணி வந்துனா சும்மா டாப்பா வந்துருவேன்.
ஆ எப்படி குளுக்கோஸ் ஆயிருவேனா?
இல்ல நல்லா வந்துருவேன்.
சரி சாமி,
இருந்தாலும் உனக்கு ஒரு படிகாரம் செஞ்சிருக்கு, செய்வின புள்ளி கோளாறு இருக்குதுப்பா.
செய்வனை செஞ்சு வை சாமி.
ஏன்னா நீ நிறைய நெ நெளிவு ஆடுறிய, அதனால
அதுதான் அது நீ மட்டும் இல்லை சாமி, கோயில்படி சங்கத்தில் நிறைய நாடா வாங்கிறேன், நிறைய செஞ்சு வைக்கிறாங்க சாமி.
ஏன்னா உனக்கு வந்து செய்வேன இருக்குது. உன் கா உன் காலடி மண்ணை எடுத்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
செய்வனை இருக்கிற எடுத்து விடு சாமி. பக்கம் எவன்டாவே
உன் பொண்டாட்டி உன்னோட சண்டை போட்டு ஓடணும்னே செஞ்சு வச்சிருக்காங்க.
அது நடந்துச்சு சாமி. என்ன பெத்த மகாராஜா.
நடந்துச்சா?
ஆமா சாமி.
சரி, சாதகத்தை சொல்றேன், கவனமா கேட்கணும்.
பாரு சாமி, பாரு பாரு பாரு. ஆ கவனமா கேட்பேன் பாரு.
தம்பி பேர் என்ன?
தம்பி பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
ஆ
சரி தம்பி சுப்பிரமணி, சுப்பிரமணி நல்லா கேட்டுக்கங்க, சாதகம் சொல்றான்.
சப்பிரமணி சுப்பிரமணி. ஆ ஆ சரி சாமி.
ஆ கைதட்ட சொல்லு.
கை தட்டணுமா? டேய் சாதகத்தை பாருன்னு சிரிக்கிறேன் பாரு.
நான் சிரிச்சா நீ சிரிப்பியா?
இல்லை சாமி, சொல்லு சாமி, சொல்லு.
நான் பூசாரியா நீ பூசாரியா ஐயா?
சொல்லி சொல்லடா வீட்டில் ஒழுவ எப்படா சொல்லுவேன்? சொல்லு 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 சாமி, சொல்லு.
ஆமா. ஆ ஆ தட்சணை வச்சுட்டிய, இதுதான் தட்சணை.
ஆ சொல்லு சாமி. ஆ, இருக்குது காலையில் வச்சிருவோம், சொல்லிடுவோம்.
ஆ காலைல கொடுத்துருவிய.
ஆ
தம்பி நீ பிறந்ததில்ல கோளாறு இல்ல.
நான் ஆஸ்பத்திரி தாண்டா பிறந்தேன், ஆஸ்பத்திரி தாண்டா பிறந்தேன், எந்த கோளாறும் இல்லடா. ஏ சாமி சொல்லு சாமி. இரு சாமி, சொல்லு சாமி.
நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீ பேசி கத்துற.
பிறந்ததுல கோளாறு இல்லைன்னா தான் அவங்க வந்துருச்சு. சரி சொல்லு.
தம்பி நீ வளர்ந்ததில்லையும் வறுமை இல்ல.
அப்ப நான் வளர்ந்த மண்ணு அப்படிடா.
என்னை சாதகத்தை சொல்ல வரியா, எந்திரிச்சு போடான்னு சொல்றியா?
சொல்லு சாமி சொல்லு, எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, நட்டமா போகுது.
சொல்லணும். தம்பி நீ பிறந்த ஒரு வருஷம் அம்மா
அது தெரிஞ்சா நான் ஏன்டா உன்கிட்ட வர்றேன் சொல்லுடா.
உன்னைய ஆட்டி படைக்குதுப்பா.
ஏகப்பட்டவர் ஆட்டி படைக்கிறாங்க.
தம்பி நீ நான் சொல்லல, எந்திரிச்சு.
இரியா சொல்லியா சொல்லி
அப்புறம் எனக்கு காசு வைக்க மாட்டேங்கிறேன், அப்புறம் சாதத்தை போட.
அட சொல்லியா சொல்றா எதுக்கு சொல்ல போற நீ?
தம்பி உன் மனசுல நினைக்கிறத கரெக்டா சொல்றேன்.
சொல்லு சாமி, சொல்லு சாமி.
தம்பி உனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டிப்பா.
நான் ஊர்ல வப்பாட்டியா வச்சிருக்கேன், விளக்க மாத்திரை வாங்க வச்சிடாதடா.
தம்பி உனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டிப்பா, அதுவும் நடிகர் குசுப்பு போல இருப்போம்பா.
ஐயோ
தம்பி ஊரெல்லாம் வப்பாட்டி வச்சிருக்கிற, அதனால உனக்கு சந்தேக சண்டை வருதுப்பா.
நீ தம்பி எனக்கு விளக்க மாத்திரை வாங்கி வைக்காம நீ போக மாட்டா பறக்குது. சாமி சாமி கையோட கூட்டி வந்திருக்கிறேன், வேற மாத்தி சொல்றா.
அப்படியா?
ஆமாடா சொல்லு, வேற மாத்தி சொல்லு.
சரி தம்பி, ஊர்ல உனக்கு வப்பாட்டி இல்லை. தம்பி நீ மனசுல ஒவ்வொரு கவலையை நினைச்சு குடிச்சு அழிச்சிடுற. யார் சாமி வந்தது?
அது ஆத்தா வந்து இறங்கடாரா.
ஆத்தாவா?
நீ சொல்லு சாமி, நீ சொல்லு, வந்து இறங்கிடு பாப்பா சொல்லு.
ஆத்தா ஆத்தா வர்றா பாரு, வா வா வா, அங்க பாரு. தம்பி தம்பி நீ உன் மனசுல நினைக்கிற கவலை எல்லாம் இன்னைக்கு தெளிவா சொல்றேன் தம்பி, கவனமா கேட்டுக்க.
சொல்லுடா, சொல்லு சாமி, சொல்லு சாமி, சொல்லு சொல்லு, கவனமா சொல்லு.
ஏன்னா சொல்றாங்கிற கவனமா கேட்டுக்க. தம்பி நீ நினைச்சது ஒண்ணுப்பா, உன் பிள்ளைய நாலுப்பா.
ஆமா சாமி. ஐயோ இப்ப நாலு பிள்ளைக்கு போயிட்டியா?
தம்பி உனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளைப்பா.
அட கரெக்டா சொல்லிட்டியே.
தம்பி உனக்கு உன் சொல்ற பிள்ளை எல்லாம் நீ கிழக்கால போயிட்டு வரான்னா அவன் மேற்கால போயிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ பக்கம் முன்னாடி எல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, துமிழ் ஊசி திரியிறாங்க.
சொல்றத முழுசா கேளுல.
சொல்லிடா, இப்ப ஏன்டா பொசி பொசி கோவம் வருது. சொல்லி தொடர சேதுபதி தம்மனை பார்க்க போகணும்.
எனக்கு பொள்ளாச்சியில கோபம் வரும்டா.
நான் பிளாச்சொல்ல வாங்கி தர்றேன் போடு.
இருந்தாலும் தம்பி நீ மேற்கால போயிட்டு வராம்ப, அவன் கிழக்கால போயிட்டு வரம்பேன்.
அவன் பிறந்த நேரம் சரியில்லை, நான் என்ன செய்யட்டும்? சொல்லு சாமி, சொல்லு சாமி, மனம் ஓடாம சொல்லு சொல்லு.
சரி தம்பி, தம்பி நீ ஒரு பிறந்த ஒரு ராசிக்கு வீடு கட்டணும்னு பாக்குற.
ஆ ஆ ஆமா
இன்னைக்கு மண் இருந்து மனை இருந்தும் உன மாடா மாப்புடமும் கூடா கோபுரமும் அதையெல்லாம் இருந்தாலும் ஏழே முக்காறு ஏ ஏக்கர் சிண்டு உனக்கு காடு இருக்குதுப்பா.
ஆமா ஆமா ஆ ஆமா சாமி, ஆமா சாமி.
அந்த காட்டுல நீ விவசாயம் பண்ண பாக்குற.
அது பண்ண முடியல, தண்ணி இல்ல.
நான் மழையை வர வைக்கட்டுமா?
சரி, இல்ல நீ சொல்லு சாமி, சொல்றதான் சரி.
வானம் விளைகிறது, பூமி விளைகிறது.
ஐயர் கொடுக்க நீ ஒரு அளவு பண்ண சொல்லு சொல்லு சாமி.
சொல்றதெல்லாம் கரெக்டா? தம்பி, உன் குடும்பத்தில செய்வனை இருக்குது, செய்வனையை எடுக்கணும்னு ஐயாயிரம்
அதை தாண்டா முன்னாடியே சொன்னேன், எடுத்து விட்றா ஒழுவத்துக்கா.
அதை எடுத்து விடுறேன். நிறைய செலவாகுமாப்பா.
நாங்க தர்றேன் சாமி.
எவ்வளோன்னு கேட்கலவே
காலையில நம்ம சுருளி சோமசுந்தர ஐயா கொடுக்கறதுக்குள்ள உனக்கு தான்
தம்பி, எவ்வளோன்னு கேளு.
எல்லாமே. இங்க வாரு, அங்கே வாரு, அண்ணே வர்றாரு, பிஏ அண்ணே பிஏ வர்றாரு, எல்லாம் கொடுக்கறது தான் உனக்கு தான்.
பையில வருதுடா
சொல்லு சொல்லு.
தம்பி.
ஆ
அந்த ஒரு மண்ணுல நீ வீடு கட்ட பாக்குற, ஆனா வீடு நீ கட்டினாலும் அது நிலைச்சு நிக்காதுடா.
ஆமா. ஆ ஆட ஓட்டில் கருவத்துக்கு நல்ல வாக்க சொல்றானே, வீடு கட்ட நிலைச்சு நிக்காதுங்கிற.
அதெல்லாம் பொறிஞ்சு பொறிஞ்சு விழுகுமுடா.
அது சிமெண்ட் கம்மியா போட்டா பொறிச்சு தாண்டா விழுவும்.
ஏன்னா காரணம் கேளு.
சொல்லு சாமி.
எங்களெல்லாம் அப்படி கூட்டியாந்து உழைக்க விட்டுட்டு பீனம் கம்மியா கொடுக்குறாடா.
நான் என்னடா சரி, என் தலையெழுத்து மச்சிரு. சொல்லு சாமி, கோச்சுக்காம சொல்லு.
என்ன மயிறு மட்டன்னு பேசுற?
சரி சொல்லு சாமி, சொல்லு சொல்லு.
சரி தம்பி, உனது காடு கரையில இன்னைக்கு கிணறு இருந்தாலும் கிணறு ரெண்டு வத்து இருக்கு தம்பி. உனக்கு கத்திரிக்காய் தோட்டம் அப்பா, அந்த வெண்டிக்காய் தோட்டம் இல்ல, அந்த பந்தலில பாவாக்கா, அங்க தொங்குதடியில லோலாக்கா.
நீ என்ன சினிமா படம் பார்த்துட்டு வந்தியாடா?
சரி தம்பி, இப்படிதான் சொன்னா சரி விட்டு வராது. உனக்கு சாமி அழைக்கிறேன், வந்துடணும். மலை மலைன்னு உன் சாமி வானத்துக்கும் பூமிக்கும் உன்னுக்கும் மண்ணுக்கும் காய்ச்சலிச்சது உண்மை என்ன?
சரி சாமி, தெய்வம்
நீ சாப்பிட்ட நீ சாப்பிட்டதெல்லாம் செரிச்சு போயிடணும்டா, வவத்தால பிடிக்க போயிடணும்டா.
சொல்லு சாமி, சொல்லு சாமி. சாமி அழைச்சு சாமி வந்து சொல்லட்டும்.
தம்பி
சொல்லு சாமி, நான் வெள்ளை சாமியை பார்க்க போகணும். வேமா
என்னது?
நீ போய் தம்பி, போயிரு போயிரு
என் சாமி உன் காலில் விழுகிறா சித்தப்பா.
போயிரு போயிரு. சாமி மட்டும் முன்னாடி யாரும் வந்துடாதீங்க. சொல்லு சாமி.
எல்லை கிரா, ஏன் அண்ணன் கருப்பேனும் அடங்காத வெள்ளம் வேணும். ஏன் ஓடி பார்த்தாண்டா அங்க ரெட்டை கொலை துப்பாக்கி.
ஏன் சாமி ஏக பாட்டி சோனா துப்பாக்கி நீயே, துப்பாக்கி நீயே.
என்னடா இது? டேய் ஓடி பார்த்தாண்டா ஆலமர விருச்சகமும் அங்க கச்சை வரைஞ்சு கட்டி.
ஏன் சாமி ஆளாம மொச்சா சொன்னியே,
ஆலமர விருச்சகமுடா,
விரிஞ்சிருச்சா? சரி சாமி, சரி சாமி, சொல்லு.
ஆலமர விருச்சகமும் அதுல அமர்ந்திருக்கணும்.
ஆ
ஓ கருப்பேனும் ஏ மத்தரங்க.
டேய் வா சாமி, சாமியை இறக்கி விட்டு நீ பாட்டுக்கு போற. வா சாமி வா, உட்காரு சாமி, உட்காரு உட்காரு சாமி, உட்காரு சாமி. சொல்லு சொல்லு, நீ உட்கார. சாமி அழைச்சுட்டு போற சுஞ்ச உட்கார உட்கார உட்கார.
நல்லா மூளை இல்லாதவன் மாட்டிக்கிட்டேன் சாமி.
சாமி அழைச்சுடுறா.
டேய்
ஆத்தா குலை பேசணும்டா.
அங்க ஓடுது பாரு ஒண்ணு.
சொல்றா சுஞ்ச அழைச்சுடாய் அழைச்சுடுறா அழைச்சுடுறா அழைச்சுடுறா.
அங்க ஓடுது பாரு. சித்தப்பா காலைல வந்து அங்க உனக்கு ரெட்ட கொலை துப்பாக்கிடா, உன்னை மறந்து இழக்கணுமா? அங்க முந்தி முந்தி நாயகரா.
அங்க பூஜை சரஸ்வதி இருக்குதுடா. ம் சொல்றா சொல்றா.
சாமி தெரியாம வந்து மாட்டிட்டேன் சாமி.
ஏய் சாமி அழைச்சுடுறா. விளக்கமா தடி வாங்க அழைச்சுடுறா.
அங்க ஓடுது பாரு.
சாமி அழைச்சுடுறா போடா. ஏய் உட்கார
ஏன்னா இனிமே செய்வியாடா அந்த வேலை?
உட்காரு சாமி உட்காரு. என் குலதெய்வத்தை இறக்கி விட்டு போற. உட்கார உட்காரு உட்காரு. சாமி அல்றா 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 அல்றா. என் சாமி அழைச்சுடுறா. என் ஆத்தா வந்து இறங்கணும்டா. மங்காத்தா மாட
ஏன் நீ கும்பறது ரங்க நாயகி ஆத்தா பகவதி அம்மா, நீ வந்தரங்கு உன் பிள்ளைய காப்பதுன்னா நீ ஓடி வா தாயே. சாமி நீ பேயா பிசாதா சாமி?
சொல்றா உனக்கா அழைச்சுடுறா சாமியே. டேய்
சவுண்டா சொல்லு
வந்துட்டேன்டா. சொல்ற இறங்கிட்டேன்டா ஆத்தா.
தம்பி. ஒரு பேனா வேணுமாப்பா?
எதுக்குடா? ஏய் சொல்றா சொல்றா சொல்றா
என் சித்தப்பா காலில் விழுண்டா
சொல்றா சொல்றா.
சாமி.
கடலை உருண்டை ஓசில வித்துட்டு போனா கொன்னே விடு.
தம்பி நீ உன்னை நினைச்சிருக்குது மேனகாப்பா.
சொல்றா சொல்றா.
டேய் சித்தப்பா, சித்தப்பா செத்தடி மகனே, நீ உரிச்சர் இன்னைக்கு உன்னை உரிச்சு விடுவேன். சாமி அதான் ஆய மகனாயி.
சொல்றா.
உட்கார் உட்கார் சாமி.
டேய் கடலை உருண்டை ஓசில வித்துட்டு போனா கொன்னே விடுங்க.
கடலை வந்து வைக்கிறது.
சாமி சாமி, இதுக்கு மேல இந்த பொழப்புக்கே வர மாட்டோம்டா. இதுக்கு மேல இந்த பொழப்பு,
வைடா.
இதுக்கு மேல எனக்கு தலையே வலிக்கு வர மாட்டேன்.
இனிமே இந்த இந்த வேலைக்கு வருவியாடா? வருவியாடா?
போற்றாதே, கொலகாசுல விடுறாங்க போயிருவ தாயலி. ஐயோ, இதுக்கு சாமி, இந்த படியாரம் உங்களுக்கு கிடைச்சதுக்கு கோழி குஞ்சு, படியாரம் கிடைச்சதுக்கு இந்த கோழி குஞ்சு பச்சரிசி,
பனிய பணியாரம் கடையில் வாங்கி தரேன் வாடா. இந்த குஞ்ச கேட்டா கொண்டு போடா.
இந்த பொன்னி அரிசியில பொன்னி அரிசியில ஒரு சிப்பம் எடுத்து தம்பி, இந்த பொன்னி அரிசியில ஒரு கிலோ
போ போடான்ட்டு போடான்ட்டு வாடா, வாங்கி தரேன் வாடா.
அந்த மேனகா வந்திருக்கு.
மஜினா புடுங்க போடா. மஜினா புடுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.